கேதார்நாத் ஜோதிர்லிங்கம் பற்றிய விரிவான தகவல்களை தமிழில் காணலாம். கேதார்நாத் கோயில் இந்தியாவின் உத்தராகண்டம் மாநிலத்தில் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் உள்ள கார்வால் இமயமலைத் தொடரில் மந்தாகினி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதினோராயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஐந்து அடி உயரத்தில் உள்ளது. இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களுள் கேதார்நாத் தலமும் ஒன்றாகும். இது வடக்கில் அமைந்துள்ள முக்கியமான ஜோதிர்லிங்க தலமாக கருதப்படுகிறது. நமது சைவ குரவர்களான சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற வடநாட்டு தலங்களுள் இதுவும் ஒன்று. கேதார்நாத்தின் சிறப்பு என்னவென்றால் அங்கு இருக்கும் லிங்க வடிவம்தான். இங்குள்ள மூலவர் லிங்கம் மற்ற தலங்களில் காணப்படுவதைப் போல இல்லாமல் ஒரு முக்கோண வடிவில் காளை மாட்டின் பின்புறம் அல்லது திமில் போன்று சுயம்புவாக காட்சியளிக்கிறது. இந்த வடிவம் மிகவும் தனித்துவமானது. கேதார்நாத் தரிசனம் பக்தர்களுக்கு பாவங்கள் நீங்கி மோட்சம் அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. பாண்டவர்களின் கதை ஒன்று கூட உள்ளது தெரியுமா? மகாபாரத போரில் தங்கள் உறவினர்களைக் கொன்ற பாவம் நீங்க பாண்டவர்கள் சிவபெருமானை நாடினர். சிவபெருமான் அவர்களுக்கு காட்சியளிக்க விரும்பாமல் காட்டெருமை வடிவம் எடுத்து இமயமலை காடுகளில் மறைந்தார். பாண்டவர்களில் பலசாலியான பீமன் சிவபெருமானை பிடிக்க முயன்றபோது காளையின் தலை ஒரு இடத்திலும் உடலின் பின்பகுதி அதாவது திமில் கேதார்நாத்திலும் வெளிப்பட்டன. காட்டெருமையில் பின்பகுதி தோன்றிய இடமே முக்கோண வடிவ ஜோதிர்லிங்கமாக மாறியது என்று கூறப்படுகிறது. பிறகு சிவபெருமான் பாண்டவர்களுக்கு காட்சியளித்து அவர்களின் பாவங்களைப் போக்கி முக்தி அளித்தார். ஆரம்பத்தில் பாண்டவர்களால் இக்கோயில் கட்டப்பட்டதாக நம்பப்பட்டாலும் தற்போதுள்ள பெரிய கல்கட்டுமானம் கிபி எட்டாம் நூற்றாண்டில் ஆதிசங்கராச்சாரியாரால் புனரமைக்கப்பட்டது என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். கேதார்நாத் கோயிலுக்கு பின்னால் ஆதிசங்கராச்சாரியாரின் சமாதியும் உள்ளது. இமயமலையின் கடுமையான குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக கேதார்நாத் கோயில் ஆண்டு முழுவதும் திறந்திருக்காது. இது பொதுவாக ஏப்ரல் மே மாதத்தில் அட்சய திருதியை அன்று திறக்கப்பட்டு அக்டோபர் நவம்பர் மாதத்தில் தீபாவளிக்கு அடுத்த நாள் மூடப்படும். கோயில் மூடப்பட்டிருக்கும் ஆறு மாதங்களில் மூலவர் கேதாரேஸ்வரரின் உற்சவமூர்த்தி உகிமத் என்ற இடத்தில் வைத்து வழிபடப்படுகிறது. கேதார்நாத்தை சாலை வழியாக நேரடியாக அடைய முடியாது. பக்தர்கள் கௌரிகுண்ட் வரை வாகனத்தில் சென்று அங்கிருந்து சுமார் பதினான்கு முதல் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவு மலையேற்றம், அதாவது ட்ரெக்கிங் மூலமாகவே கோயிலை அடைய முடியும். நடைபயணம், குதிரைட்டோலி, பல்லக்கு போன்ற வழிகளிலும் யாத்திரை மேற்கொள்ளப்படுகிறது. ஓம் நம சிவாய. அனைவரும் ஈசன் அருள் பெறுக.